maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு வெளியான தகவல். கோவிட் நிலைமையை சமாளிக்க அரசிடம் எந்த திட்டமும் இல்லை, சஜித் விசனம். யாழில் மாணவி கிருசாந்தி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. பிரதமரை மாற்றும் எண்ணமில்லை, அரசு தரப்பு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. மனைவியின் துண்டிக்கப்பட்ட தலையுடன் சரணடைந்த கணவன், வவுனியாவில் கொடூரம். செம்மணி புதைக்குழியில் சிறுமி பெண்களின் எலும்புக்கூடுகள் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். உணவுக்காக உதவி மையம் நோக்கி சென்ற மக்களை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் ராணுவம், 25 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுபான வரி சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமைகளை வழங்கி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது முன்னாள் நிதியமைச்சர் என்ற வகையில் தாக்கல் செய்த 2 மனுக்களை விசாரணை செய்ய உயர் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை 26, 2024 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று செப்டம்பர் 24, 2024 வரை 2 மாதங்களுக்குள் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் உயர் நீதிமன்றம் கலால் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுவானது இன்று ஜசந்த கொடகொட ஜனக் டி சில்வா மற்றும் ஹேமந்த சாமியவர்தன் ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கலால் ஆணையாளர் MA Gunasiri, மேலதிக கலால் ஆணையாளர் AMP Arambala, துணை ஆணையர்கள் CJA Weerakkody, DGN Jayaweera, நீதி அமைச்சின் செயலாளர் மகேந்திர சிறிவர்தன, லஞ்ச ஊழல் ஆணைய தலைவர் உள்ளிட்ட 39 பேர் குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு 2024 ஜூலை மாதம் 26 முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று 2024 செப்டம்பர் 21 வரை கலால் சட்டத்தின் விதிகளை மீறி பிரதிவாதிகள் பல மதுபான சாலை உரிமங்களை வழங்கியுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி மனுதாரர்கள் மனுவை விசாரிக்கவும் அனுமதி கோரினர். இதற்கமைய முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட பின்னர் தொடர்புடைய உத்தரவை பிறப்பித்த உயர் நீதிமன்றம் மனுவை விசாரிக்க முடிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகின்றது. இதற்கிடையில் கோவிட் புதிய திரிபு பரவி வருகின்றது. இந்த நிலைமையை சமாளிப்பதற்கு அரசிடம் எந்த முன்னாயத்த திட்டங்களும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் வெளியிட்டுள்ளார். விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு விசனம் தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும், தற்போது நாட்டில் பல்வேறு மருந்துகளுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவில் 180 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. வைத்தியசாலை கட்டமைப்பில் மேலும் 50 வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள், வலி நிவாரணிகள், இன்சுலின், இதய நோய் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களும் உள்ளடங்குகின்றன. இது தொடர்பில் நாம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போதிலும் அரசிடமிருந்து எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை. இந்த பிரச்சினைக்கான தீர்வையும் அரசு முன்வைக்கவில்லை. LP 8.1 எனப்படும் கோவிட் மாதிரிகளின் துணை மாறுபாடு தற்போது சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா மற்றும் ஹாங்காங்கில் பரவி வருகின்றது. இந்த துணை வகை மாறுபாடுகள் குறித்து நமது நாட்டில் எந்தவித பரிசோதனைகளும் நடைபெறுவதாக காண முடியவில்லை. இந்த துணை மாறுபாடு திரிபுகள் தொடர்பாக எமது நாட்டிலும் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மருத்துவமனைகளில் இதனுடன் தொடர்புடைய அறிகுறிகளுடன் இருக்கும் நோயாளர்கள் தொடர்பில் அதிவிசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். இந்த நிலைமையில் தற்போது சின்னம்மை நோயும் அதிகரித்துள்ளது. இந்த நோய்க்கு ஆக குறைந்தது 6 வாரங்களாவது தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் தண்டனை வழங்கப்பட்ட ஐவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. குறித்த மனுவை உயர்நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் அடங்கிய குழு இன்று ஏகமனதாக நிராகரித்துள்ளதுடன் மேன்முறையீடு செய்வதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முதல் குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ உட்பட தண்டனை வழங்கப்பட்டுள்ள ஐவர் தாங்கள் பல வருடங்களாக மரண தண்டனை கைதிகளாக உள்ளனர் என தெரிவித்து அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தனர். தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் பொது மன்னிப்பை வழங்க வேண்டும் அல்லது தங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என அவர்கள் தங்கள் மனுவில் தெரிவித்திருந்தனர். ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா குற்றவாளியின் சார்பில் அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தார். மரண தண்டனை விதிக்கப்பட்டு நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்படுவது கொடூரமானது, மனிதாபிமானமற்றது என தங்கள் மனுவில் தெரிவித்திருந்த அவர்கள் தங்கள் மீதுள்ள அடிப்படை உரிமைகளை மீறுகின்றது என குறிப்பிட்டிருந்தனர். இந்த நிலையில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சார்பில் முன்னிலையாகிய சிரேஷ்ட பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்கள் குறித்து கடும் ஆட்சேபனைகளை முன்வைத்தார். பொது மன்னிப்பு வழங்குவது என்பது முற்றுமுழுதாக ஜனாதிபதியின் விருப்பமே. எந்தவொரு குற்றவாளியும் அதனை சட்டப்பூர்வ உரிமையாக கருத முடியாது என அவர் தெரிவித்தார். அதன்படி இந்த மனு காலக்கெடுவிற்கு உட்பட்டது என்றும் மனுதாரர்கள் நல்லெண்ணத்தை உருவாக்கும் விதத்தில் செயற்படவில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து மாற்றும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக எதிராளிகளால் திட்டமிட்டு போலியான செய்திகள் பரப்பப்படுகின்றன. ஆனால் எந்த செய்திகளில் எவ்வித உண்மையும் இல்லை. பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படவிருப்பதாகவும் அமைச்சரவையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படவிருப்பதாகவும் வெளியாகி வருகின்ற செய்திகள் உண்மைக்கு புறம்பானவையாகும். அமைச்சரவை மறுசீரமைப்பு தொடர்பிலோ அமைச்சர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்துவது தொடர்பிலோ இதுவரையில் எந்தவொரு கலந்துரையாடலும் முன்னெடுக்கப்படவில்லை. அரசாங்கத்துக்கு எதிரானவர்களால் திட்டமிட்டு இந்த செய்தி பரப்பப்பட்டுள்ளது. அவதானத்தை திசை திருப்புவதற்காகவும் அரசாங்கத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் இவ்வாறான செய்திகள் திட்டமிட்டு வெளியிடப்படுகின்றன. எந்த வகையிலும் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கணவன் மனைவியின் தலையுடன் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இந்த கொடூர சம்பவம் இன்று காலை வவுனியா புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் 32 வயதான ரஜித் சோனலதா எனும் கர்ப்பிணி பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. காவல் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொழுத்தின் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து காட்டுப் பகுதியில் எறிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொலை செய்த மனைவியின் உடலை காட்டுப்பகுதியில் வீசியுள்ளதாக கணவன் வாக்குமூலம் கொடுத்துள்ள நிலையில் பெண்ணின் உடல் சின்ன பூவரசம் குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை நொச்சிக்குளம் பகுதியில் இருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றுள்ளனர். இதன்போது கொலை செய்ய திட்டமிட்டிருந்த கணவர் சின்ன பூவரசன் குளம் காட்டு பகுதியில் வைத்து கொலை செய்ததாக தெரிவித்திருந்தார். புளியங்குளம் நொச்சிக்குளம் அனந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்து ஆரம்ப பிரிவு பாடசாலை ஆசிரியை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரை கொலை செய்ததாக தெரிவித்து காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. புதைக்குழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என அஞ்சப்படுகின்றது. அரியாலை செம்மணி சிந்து பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த புதைக்குழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களை இவ்வாறு இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது.
அதற்கு சான்றாக புதைக்குழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளை இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காசாவுக்குள் கடந்த மார்ச் முதல் எந்த உணவு மற்றும் உதவி பொருளும் செல்வதை இஸ்ரேல் தடுத்து வைத்து காசா மக்களை பட்டினி போட்டது. இஸ்ரேலின் இந்த மிருகத்தனத்தை சர்வதேச சமூகம் கண்டித்த நிலையில் பல்வேறு அழுத்தத்துக்கு பின்னர் தற்போது உதவி பொருட்கள் செல்ல இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. ஆனால் ஐநா உள்ளிட்ட அமைப்புகளை மட்டுப்படுத்தி இஸ்ரேல் அமெரிக்கா இணைத்து உதவி மையங்களை நிரப்பி வருகின்றது. பசியால் துடிக்கும் காசா மக்களை அங்கு வரவழைப்பதன் மூலம் அவர்களை வாழ்விடங்களை விட்டு இஸ்ரேல் வெளியேற்ற முயற்சிக்கிறது என சர்வதேச அமைப்புகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் இன்று அதிகாலை இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற அறக்கட்டளை நடத்தும் உதவி விநியோக மையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் மக்கள் கூட்டத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் பீரங்கி மற்றும் துப்பாக்கிச்சூடு நடாத்தியது. இதில் 2 பெண்கள் உட்பட குறைந்தது 25 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகத்தின் பதிவுத்துறை தலைவர் சஹர் அல் வகுதி தெரிவித்துள்ளார். விடியற்காலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் விநியோக தளத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே சென்றனர். இஸ்ரேலிய ராணுவம் அவர்களை கலைந்து சென்று பின்னர் திரும்பி வருமாறு உத்தரவிட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். செஞ்சிலுவை சங்கத்தால் நடாத்தப்படும் ஒரு மருத்துவமனையின் அதிகாரிகள் குறைந்தது 21 பேர் கொல்லப்பட்டதாகவும் 175 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்தனர். செய்தியாளர்களிடம் பேசுவதற்கு அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லாததால் பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் அவர்கள் பேசியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய ராணுவம் முன்னதாகவே எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக ஒப்புக்கொண்டுள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.